உயிரெடுப்பான் தோழன் அத்தியாயம் ஐந்து. கல்யாண மண்டபத்தில் நாதஸ்வர இசை ஊதுபத்தி புகையாய் இழைத்து கொண்டிருக்க அறையின் சுவருக்கு பிரமை பிடித்தது போல் சாய்ந்து உட்கார்ந்திருந்தாள் பத்மஜா. அந்த சினிமாக்கார டேனியல் இவருக்கு நண்பரா? நினைக்கும் போதே பத்மஜாவின் வயிறுக்குள் அமிலம் சுரந்தது. கண்களில் நீர் நிரம்பி தத்தளித்தது. கீழே போன விமலா இலையில் வைத்து இரண்டு இட்லியோடும் ஒரு டம்ளர் பாலோடும் வேக வேகமாக மாடிப்படி ஏறி வந்தாள். பிரமை பிடித்து போயிருந்த பத்மஜாவின் முன்னால் பரப்பினாள். ம் சாப்பிடுடி. பசினா உடனே சொல்ல வேண்டியதுதானே. மயக்கம் போட்டு விழுற வரைக்கும் பேசாம இருக்கணுமா? பத்மஜா பேசாமல் விமலாவை பார்த்தாள். என்னடி பார்க்கற? அட கண்ணுல தண்ணி. என்னடி அழுறியா? புருஷன் வீட்டுக்கு புறப்பட்டு போறப்பதான் அழணும். இன்னும் உன் கழுத்துல தாலியே ஏறலையே. ம் சாப்பிடு. எனக்கு வேணாண்டி. பசின்னு சொன்ன? அப்போ பசிச்சுது, இப்போ பசிக்கல. ஏய் பத்மஜா, உனக்கு என்னாச்சு? விமலா கேட்டுக்கொண்டிருக்கும் போதே பத்மஜாவின் அம்மாக்காரி தனம் வேக வேகமாக மாடிப்படி ஏறி வந்தாள். விமலா, இன்னும் ஐந்து நிமிஷத்துல பத்மஜாவை மணவறைக்கு நீ கூட்டிட்டு வரணும். மாப்பிள்ளை காசி யாத்திரையை முடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்கார். நான் கூட்டிட்டு வந்துடுறேன் மாமி. திரும்பி போக முற்பட்ட தனம் சற்றென்று நின்று பத்மஜாவை பார்த்தாள். ஆமா, இவ ஏன் இப்படி இருக்கிறா? ஒன்றுமில்லையே, நான் நல்லா தானே இருக்கிறேன். சிரிக்க முயன்று தோற்று போயிருந்தாள் பத்மஜா. தனத்துக்கு இருந்த கல்யாண பரபரப்பில் பத்மஜாவின் முகமாற்றத்தை பொருட்படுத்தாமல் வாத்திய சத்தம் கேட்டதுமே கீழே இறங்கி வரணும். மூஞ்ச இப்படியே உம்முன்னு வச்சிருக்காத. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க யாராவது பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்க என்று சொல்லிக்கொண்டே போனாள். அவள் போன ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் கீழே வாத்திய சத்தம் கேட்க ஆரம்பித்தது. விமலா ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாள். மாப்பிள்ளை மண்டபத்துக்குள்ள வந்தாச்சு. திகிலில் பம்மிக் கொண்டிருந்த இதயத்தையே ஒரு கையால் பற்றி கொண்டு பத்மஜாவும் ஜன்னல் வழியே மெல்ல எட்டி பார்த்தாள். கிருஷ்ணாவின் அருகில் அதே நெருக்கத்தோடு டேனியல் தெரிந்தான். கிருஷ்ணாவிடம் எதையோ சொல்லி சிரித்து கொண்டிருந்தான். ஏய் பத்மஜா! விமலா அவளுடைய தோளை பற்றினாள். ம் சரி. இட்லி தான் வேண்டாம் விடு. பாலையாவது சாப்பிடு. மணவறையில் போய் உட்கார்ந்தா எழுந்திருக்க எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும். விமலா டம்ளாரை எடுத்து தர வேண்டாம் வெறுப்பாய் பாலை குடித்து விட்டு டம்ளரை நீட்டினாள். அதே சமயம் கீழிருந்து குரல் கேட்டது. பெண்ணை அழைச்சிட்டு வாங்க, பொண்ணை அழைச்சிட்டு வாங்க. தொடர்ந்து இரண்டு மூன்று பெண்கள் மேலேறி வந்தார்கள். பத்மஜா அவர்களுக்கு நடுவே புறப்பட்டாள்.
கால்கள் துவண்டது. நெற்றியில் வியர்த்துப் போய் மார்புக்கூடு திக் டிக் என்று அதிர்ந்து கொண்டது. படிகளில் எப்படி இறங்கி மணவறைக்கு வந்து சேர்ந்தாள் என்பது புரியாமல் மாப்பிள்ளைக்கு அருகில் அமர்ந்தாள். கும்பல் நாலா பக்கமும் நெரிசலாய் உட்கார்ந்திருக்க வாத்திய சத்தமும் நாதசுர சத்தமும் முழங்கியது. எதிரே உட்கார்ந்திருந்த சாஸ்திரிகள் சத்தமாய் மந்திரங்களைச் சொல்லி மாவிலையில் நெய்யைத் தொட்டு தெளித்து ஓமப்புகையைக் கிளப்ப பத்மஜாவின் மனசு எதிலுமே போகாம இந்நேரம் அவன் என்னை பார்த்திருப்பான். எங்கே நின்று கொண்டிருப்பான்? என் முன்னாலா பின்னாலா? தலையை உயர்த்தி பார்க்கலாமா? பாரேன். பத்மஜா கழுத்திலிருந்த மாலையை சரி பண்ணும் பாவனையோடு லேசாய் தலையை உயர்த்தி கும்பலை பார்த்தாள். முன்பக்கம் அவன் இல்லை. ஒரு நிமிஷம் கழித்து தனக்கு பக்கவாட்டில் திரும்பி பார்த்தாள். பளிச்சென்று முன் வரிசையில் டேனியல் கண்களுக்கு சிக்கினான். இடது கையால் தாடியை சொரிந்து கொண்டு ஒரு குள்ளநரித்தனமான பார்வையை பத்மஜாவின் மேல் போட்டபடி நாற்காலியில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தான். பத்மஜா தன்னை பார்த்ததை உணர்ந்தான். தனது தடிப்பான உதடுகளில் ஒரு புன்னகையை வழியவிட்டான் டேனியல். அத்தியாயம் ஆறு. மத்தியான கல்யாண விருந்து முடிந்ததும் மண்டபம் ஓய்ந்து போக ஆரம்பித்தது.